வணக்கம், Santhi entertainment channel. இன்றைக்கி வந்து எண்ணெய் வாழைக்காய் குழம்பு, அதாவது ஜாமான்லாம் வறுத்து அரைச்சி அது எண்ணெயை நிறையா ஊற்றி நல்லெண்ணெயில் வாழைக்காய் குழம்புங்க. அது பாருங்கள், வாழைக்காய் கொஞ்சம் திக்னஸாக நறுக்கி வைக்கணும் மொத்தமாக. அதுக்கு வந்து சாமான் வறுக்கிறதுக்கு பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெய் வேண்டாம், ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இது பாருங்கள், வாணலில் ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாங்க. மிளகு நிறையவே இருக்குது, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அது ஹார்டாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கலாம். அடுத்ததாக துவரம் பருப்பு,
இங்கே காட்டணும், இப்படி காட்டணும்.
துவரம் பருப்பு,
நீங்கள் ஃபோனை ஆட்டாதீங்க, நீங்கள் ஃபோனை இப்படி வைங்க.
அடுத்தது துவரம் பருப்பு. அது வறுபடும் போது அடுத்தது ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாங்க. இது வறுக்கட்டும். இது கொஞ்ச நேரம் ஒரு 3 நிமிஷம் வறுத்ததும் மல்லியும் மிளகாயும், இதுக்கு வந்து தேங்காய் வேணுன்னா போட்டுக்கலாம். நான் தேங்காய் போட மாட்டேன், அது வச்சுருந்தா மறுநாளைக்கு நல்லா இருக்காது. கொஞ்சமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் தேங்காய் தான் திருவுனது கொஞ்சோண்டு இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு அரை மூடி வச்சுக்கலாம். அதுக்கான புளிப்பு கொடுக்கணும். இதுக்கு மெயினாக தக்காளி கிடையாதுங்க. இந்த குழம்புக்கு, வறுத்த அரைச்ச குழம்புக்கு ஹைலைட்டே இதுக்கு வந்து மல்லி தான். மல்லி ஒரு 5-6 வரமிளகா, 2 ஸ்பூன் ஜீரகம். புளி பாருங்கள், ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் புளி பேஸ்ட்டாக இருந்தால் அந்த பொடியோடையே போட்டு அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. அடுத்தது மல்லி போட்டுக்கலாம். மல்லி வந்து 1.5 பொடி, அதாவது துவரம் பருப்பு அளவுக்கு மல்லி. மல்லியோட காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். ஒரு 6-7 காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக மிளகு காரம் இருக்குது இல்லைங்களா, அதனால் மிளகா கம்மியாக போட்டிருக்கேன். இல்லைன்னா நிறையா போடலாம். 2 நாளைக்கு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்லாங்க. புளிக்குழம்பு மாதிரி தான் இருக்கும். அது கூட நாம் ஒரு 7-8 இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிடலாம். தலைமுடி வளரும், நல்லா வளரும். அயன் சத்து நிறையா இருக்குது, இரும்பு சத்துலாம் இருக்குது கருவேப்பிலையில். அதனால் கருவேப்பிலை நிறையா போட்டுக்கலாம், ஒரு 7-8 கொத்து போட்டுக்கலாம்.
கீழே உருவி போட்டுருவா.
அதுக்கப்புறம் தாளிக்க இது பாருங்கள், அடுத்ததாக ஜீரகம் போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் ஒரு 5-6 இனுக்க உருவி போட்டுக்கலாம். இப்படி உருவி சிம்மில் வச்சுட்டு இங்கே கருவேப்பிலையும் போட்டுங்க. நல்லா எல்லாமே ட்ரை ரோஸ்ட் ஆனதும் ஒரு அடி பவுட்ரு அடிச்சுட்டு தண்ணி ஊற்றி வேணாலும் தேங்காயை போட்டு அரைச்சிக்குங்க சாந்தா. ஆனால் நம்ம லிக்விடாக போட்டால் தான் அந்த காய் வேகணும், குழம்பு எண்ணெய் கக்கி வரணும். பாருங்கள், 5-6 கொத்து கருவேப்பிலை போட்டேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற விட்டு ஒரு பவுட்ரு அடிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம புளி கரைசலை ஊற்றி அரைக்கலாம். இல்லை வெறும் தண்ணி வேணாலும் ஊற்றி அரைங்க.
புளி அரைக்கலையா அப்ப?
இதை பாருங்க, வறுபட்டு போச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை அரைச்சிட்டு தேங்காயை திருவி போட்டு ஒரு பவுட்ரு ஓட்டிட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு காட்டுறேன். சாதம் கொதி வந்துட்டுருக்கு. இந்த மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, இதை பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். வானல் வச்சாச்சு. இதுக்கு வந்து தாளிக்கிற வடகம் பாதி வடகம் போட்டு அரை பொரியல் பொரிஞ்சதும் நாம் பூண்டை போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு நல்லாவே எண்ணெயில் சுருளை வதக்கணும். அடுப்பை பற்ற வச்சு விட்டுறேங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. பூண்டு தேர்க்கு பார்த்தீங்களா? இந்த குழம்பு சாப்பிட்டோம்னா நல்லா வாய்வு இல்லைங்களா வாழைக்காய் போடுறது, அதனால பூண்டு போடணும். இன்னும் உங்களால் எவ்வளோ பூண்டு போட முடியுமோ அவ்வளோ பூண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் உரிச்சேன். இந்த வறுத்து அரைச்ச குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லைட்டாக பொரிஞ்சதும் பொரியுது பார்த்தீங்களா? இப்போ இது வறுபட்டுடுச்சு, வெடிக்குது கடுகு. பூண்டை போட்டுக்கலாம். சாதம் சிம்மில் வச்சிட்றேன்.
சாதம் கொதி வந்துச்சு. கடுவும் வெடிக்குது, பூண்டும் நல்லா வறுபட்டுருக்கு. வாழைக்காய் வந்து கொஞ்ச நாழி வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3 நிமிஷம் வேக விட்டு இந்த மசாலாவை எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு புளியை கரைச்சி ஊற்றிடலாங்க. எல்லாம் ரெடிப்பட்டு போச்சு. தண்ணி ஊற்றிட்டு வாழைக்காய் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்துடும், புளி குழம்புலேயே வெந்துடும். இருந்தாலும் செத்த நாழி அது பரட்டி விட்டுட்டு நம்ம மசாலாவை ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி உப்பள்ளி போட்டு கொதிக்க வைக்கலாங்க. செத்த நாழி வேகட்டும். ஏன்னா சில வாழைக்காய் வேகாத இருக்குமா, அதனால இதில் ஒரு 2 நிமிஷம் வெந்துருச்சுன்னா உங்களுக்கு. இப்போ இதில் வந்து கருவேப்பிலலாம் நம்ம போட வேணாம் இந்த குழம்புக்கு. ஏன்னா 10 கொத்து வச்சு அரைச்சிட்டோம், அதனால கருவேப்பிலை தேவையில்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. எப்படி சொல்கிறது, புளிக்குழம்பு மாதிரி தான் அது. வந்து எண்ணெய் வாழைக்காய் குழம்பு. அந்த காலத்துலேருந்தே எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் வந்து இதுக்கு பேர் எண்ணெய் வாழைக்காய் குழம்பு. அதே போல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. கத்திரி பிஞ்சு நாலாக பொளந்து முழுசு முழுசாக போட்டு அதுக்கு பேர் எண்ணெய் கத்திரிக்காய். இது எண்ணெய் வாழைக்காய். கத்திரிக்காய் போட்டால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. பெரட்டல் மாதிரி வச்சா தொட்டுக்கலாம் கெட்டியாக. அந்த சாதத்தை சாந்தை போட்டு பிசைஞ்சிக்கிட்டு கத்திரிக்காயை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அது வந்து கத்திரிக்காய் பெரட்டல். வாழைக்காய் அந்த மாதிரி வேக வச்சு தான் வேணால் பெரட்டலாம். அதுக்கு குழம்பாவே வச்சிடலாங்க. இப்போ வந்து நல்லா காயில் ஒரு 3 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கான உப்பு பாருங்கள், குழம்புக்கான உப்பு. இப்போ இந்த சாந்தை எடுத்து இந்த பாருங்க, நல்லா கையை விட்டு கரைச்சி ஊற்றிருங்க.
இதை எடு, இல்லைன்னா கரைச்சி விட்டோம். இப்போ வந்து புளியை கரைச்சி இந்த ஜார்லேயே ஊற்றி உப்பு போட்டாச்சு. புளியை கரைச்சி இந்த ஜாரில் ஊற்றி குழம்பு வந்து தடிச்சு போய் உட்காருங்க. ஏன்னா துவரம் பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால அடி பிடிக்கும். அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம்.
ஸ்பூன் சொல்லுங்கள், ஸ்பூன் ஊற்றிடுறேன்.
குழம்பு கொதிச்சிட்ருக்குங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா போதும். உங்களுக்கு வேணுன்னா நெய் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. போதும், 2 ஸ்பூன் போதும்.
போதுமா?
ஏற்கனவே வந்து 4 ஸ்பூன் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். இது கெட்டியாக சுண்டி வரும்போது கொஞ்சம் மேலெல்லாம் மிதக்கும். இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி குழம்பு வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. இப்படி கவுத்து போட்டு மூட அப்போ தான் சாதம் பெஞ்சிக்கலாம். அதில் இது சுண்டுட்டோம். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சைட்லலாம் எண்ணெய் ஓரத்துலலாம் தெரியுது, எண்ணெய் பிரிஞ்சு வருது. ரெண்டாவது ஆறுச்சுன்னா இன்னும் கெட்டியாகிடும். சூப்பரான எண்ணெய் வாழைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெய் போடுறவங்க நெய் போட்டுக்குங்க, நல்லெண்ணெய் போடுறவங்க நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா கொதிக்க கொதிக்க அருமையான எண்ணெய் வாழைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் அடுத்த சமையல் வீடியோவில் சந்திப்போம். பாய்.